வணக்கம் Anthonyin Alapparaigal.
என்ன
என்ன சாப்பிட மட்டும் தான் வாங்கி யூஸ் பண்ணுவான். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, வழக்கம் போல ஃபுட் சேலஞ்ச் பண்ணலாம் வந்தாச்சு.
சோத்து வழக்கம் போல அக்கா போய்
இவன் ரொம்ப ஓவரா பண்றான். நடுத்தருக்குள்ள எங்க தெருவுக்குள்ளே போக முடியல, அவமானமா இருக்கு. இவனோட போட்டிக்கு போகாம இருந்தா கூட கொஞ்சம் கொஞ்சம் மரியாதை இருந்திருக்கும் போல. போட்டிக்கு போய் இருக்கிற மரியாதையும் குறைச்சாச்சு. ஏன்னா எல்லாம் திட்டா என்னைய திட்டினது இல்லாம இவனை பிடிச்சி திட்டிருக்கா.
பீனிக்ஸ் பீனிக்ஸ் பறவை.
எதுக்கு தெரியுமா? தோத்துனா தெரிஞ்சு அவன் கூட எதுக்கு நீ போட்டிக்கு போற அப்படின்னு சொல்ற மாதிரியா.
அதான் பீனிக்ஸ் பறவை.
ஆமா, எத்த அளவு நெருப்பு இருந்தாலும் எடுத்துட்டு வருவேன்.
அந்த மாதிரி எத்தனை தடவை தோத்தாலும்
தோத்தாலும் ஜெயிச்சாலும் சரி.
அந்த வசி அது வசிப்புள்ள அளவு.
ஆமா, சரியா வைப்பேன்.
ஏன்னா நிறைய தடவை நானும் வீடியோ பார்த்துருக்கேன், அளவு கரெக்டாகவே இருக்க மாட்டேங்குது. எல்லாரும் கமெண்ட்லேயும் சொல்கிறாங்க, இவனுக்கு கூட இருக்குது, இவங்களுக்கு குறையா இருக்குது அப்படின்னு.
எப்படி மாமா?
ம் ம் ஓகே.
கரெக்டா? சரியா?
ம்
எனக்கு வைக்காத.
இந்தா நீ தட்டிட்டு கொடு. எனக்கு இதே தான் வைக்க போறேன்.
சுமித்ரா
ஆமா, பார்த்துட்டு கூட அதை எதுக்கு நம்ம திட்டு வாங்கிட்டு?
அவனுக்கு அளவு. ம்
ஏற்கனவே அவன் போட்டு திட்டு வாங்கிட்டான். அதனால நாம மரியாதை அப்படி போட்டுக்கிறோம்.
ம் ம்
ஓகே மாமா, எல்லாரும் பார்ப்பீங்க என்னடா சோறு மஞ்சையா இருக்குன்னு. எங்கள் அக்கா ஜஸ்கிரி அக்காட சோறு ரசம்லாம் கொண்டு வர சொன்னதுக்கு ஆல்ரெடி சோத்துல ரசத்தை போட்டு கொண்டு வந்திருக்காங்க.
கொட்டிடுச்சு.
ரெண்டு மீன் ரெண்டு மீன் போமா?
கொட்டிருச்சு. மூணு வைடா,
ரெண்டு போதும், மூணு
நம்ம நாலு.
நாடா அதான் இருக்கு மீன்.
மூணு மீன்.
ஏய் ஏய் தம்பி
ஏய்
ம் இந்தா கறி கறி பீஸ் வைங்க,
தம்பி இங்கிட்டு ஒரு ஆள் காணும்.
உங்க தம்பி ஊர்லயே தான் இருக்கான்.
கறி பீஸ் வைங்க.
ரெண்டு கறி.
ஓகேவா?
ம்
ஏய் என்ன இந்த எனக்கு அது என்ன
ம் ரசம் ரசம்
ஏய் ரசம்
இது
மரியாதை எவ்வளோ ரசம்னாலும் ஊற்றிக்க.
ரசம் எனக்கு இல்லைன்னு குழந்தை இல்லைன்னு பிரச்சனை, ரசமே இல்லைன்னு நினச்சேன்.
இங்கே பாருங்க, கிணறு பொறிச்சு உள்ள உள்ள ரசத்தை ஊற்றி வச்சுட்டான். ம்
ஸ்டார்ட் சொல்லல தம்பி.
நான் இருக்கேன், நீ சொல்லாதீங்க அக்கா.
ம் one one two three start now. நான் அதுக்குள்ளே சுமித்ரா மூணு வாய் வச்சுட்டா, மரியாசுன்னு ஒரு வாயோட வைக்கல. மரியாசுக்கு ஒரு
அவன் மூன்று வாய் ஒரே வாயில் வைப்பான்.
நீ கை நாலு பேரில் வைக்கிற.
என்ன
சாப்பிட்றியா? அக்காவுக்கு போவா.
பரவாயில்ல, சுமித்ராவும் குறையுது.
ம்ஹும். தனியாக
தனியாக அவன் தண்ணி குடிக்கிற நேரத்துக்குள்ளே நீ ஒரு ஒரு ரெண்டு மூணு வாய்க்கு குறைச்சிரு. அவன் போடுற கை, அவன் கை இல்லை, அவனுக்கு இலையில சாப்பாடை காணு.
பார்க்காம பாரு. இதுக்கு மேலே ஸ்பீடாக சாப்பிட முடியாது.
சுமித்ராவுக்கு மீன் இல்லை.
குரங்கு விட மோசமா
டே போ, அவனு போ, அவனு போ, எந்தி.
நீ என்னை பார்க்காதடா, போடாங்க.
நீ மீன் திங்கிறதுக்குள்ள சாப்பிடலாம். நீ மீனை தின்னு முடிச்சிட்ட.
கேட்டு போடு.
யாரு ஜெயிச்சா? சுமி ஜெயிச்சியா? சுமி ஜெயிச்சியா? என்ன செய்யணும்?
சுமித்ராவும் ஜெயிக்க மாட்டேக்கா, அவ அண்ணன் தம்பி கூப்பிட்டு வந்தும் ஜெயிக்க மாட்டேக்காங்க, யாருமே ஜெயிக்க மாட்டேக்காங்க.
எப்பா இந்த வேர்ல்டு கப்ல இந்தியா பாகிஸ்தான் நிலைமை தானே உனக்கு?
இந்த மாதிரி ஒன்று அமௌண்ட்டும் சாப்பிட்டு உன் கறியும் எடுத்து சாப்பிட்டான்.
அவன் கடையை நீங்க சொல்லுங்க, அவன் கடையை நீங்க சொல்லுங்க.
ஏ அடே, வேர்ல்டு கப்ல இந்தியாவை பாகிஸ்தான் செவிக்கவே முடியாத மாதிரி மரிதாசன் நீ செவிக்கவே முடியல சுமி.
ம் ம்
மாமா எவ்வளோ இருந்து எவ்வளோ வந்திருக்கேன் பாருங்க.
ஆனா பரவாயில்ல, அதாவது ஒரு நாளைக்கு நாள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது
அதெல்லாம் இன்னைக்கு சமைக்கவே இல்லை, முழுங்கிட்டேன் அள்ளி போட்டு நெசமாவே.
ஆ
யாரு?
இல்லைன்னா முழுங்கிட்டேன் அவனை மாதிரியே அள்ளி போட்டு சொத்தை.
உனக்கு சோறு கூட்டிட்டு சுமி.
இல்லை
இல்லை, இன்னைக்கு அளவு கரெக்டாக வச்சுருக்கு.
அட இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வான்றேன்.
இதுதான் போட்டி.
மாமா, இப்போ என்ன ரொம்பலாம் இது இல்லை, இங்கே இன்னும் கரெக்டாக ஒரு கை சோறு.
ஆமாம்,
இருடி உனக்கு வந்துக்கிறேன்.
இரு, தேத்திக்கிறோம், உடம்பு தேத்திக்கிறோம். இப்போ தான் உடம்பு சரியாகிக்கிட்டு வருது.
இல்லை மாமா, எல்லாரும் சொல்றா கம்மல்ல அவன் சோறு முழுங்குறானா, அதனாலதான் சுமி நீ சமைக்கிற, அதனால உன்னை வின் பண்ண சொன்னாவ.
ஆனா
போட்டின்னா அதுக்காண்டி சவச்சுக்கிட்டா இருக்க முடியும், முழுங்க தான் செய்யணும்.
ஆனா பிரியாணி போட்டி வச்சு செஸ்கிலே தச்சோட போட்டா தோத்துருவான்.
ம் செஸ்கிளீன் பிரியாணி போட்டினா அது.
செஸ்கின் பிரியாணி வைக்கிறேன், அந்த
பிரியாணியில இது வரைக்கும் தோத்ததே கிடையாது.
ஆ அப்போ அடுத்த தடவை செஸ்கிளீனுக்கு சிம் அந்த மரியதாசுக்கும் பிரியாணி போட்டி.
யாரும் படைப்பான்
பிரியாணி போட்டி வச்சு
வீட்டுல சொல்ல கடையில வேண்டாம்.
வீட்டில் வைக்கணும்.
கடையில வச்சு வாந்தியா எடுத்துருவாவையா.
நீ சச்சி நீ தான் கொஞ்சம் பொறுமையா
தியோதா அதை ஒன்றும் பண்ணாத.
நீ பொறுமையா
சுமி தோக்குறதெல்லாம் பெருசு இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் ஜெயிச்சிருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு, அதுதான் பெருசு.
அதனால தான்.
அவன் சொல்றான் நீ பொறுமையா போ.
அதே அதே மாதிரி இன்னொன்று இருக்குது அந்த நீ எப்போவுமே வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்கிற கூட தோல்வி பெற்று என்னைக்காச்சும் வைக்கிறோமே, அதோடைய அதோடைய இது அதிகம்.
அதுதான் குட்டி அதிகம்.
கமாண்டில் நீ சீக்கிரங்கப்பா, தோத்தங்குழியோட பொம்மை தான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு. எப்படியும் அவங்க தான் தோக்க போறாங்கன்னு தெரியுது, எதுக்குமே அவங்களோட எதுக்கு மோதுறீங்க அப்படின்னு கேட்காங்க.
இந்த இந்த அசிங்கம் தேவையா?
நான் தான் சொல்றேன்ல, அவன் அவன் எப்பயும் போல ஸ்பீடா தான் நீ சாப்பிட்ட.
யாரு அவள்கிட்ட ஓவரா பேசாத, அவன் தம்பி இறக்கி உன்னை ஜெயிச்சான்ல, அந்த மாதிரி என்னை இறக்கிட்டு ஜெயிச்சுட்டுருவா
உன்னை ஒரு கை தான் வித்தியாசம் வச்சிருக்கேன். ஆமா
அது தம்பி இறக்கி
பாத்துக்க.
ஐ
ஜெயிச்சுட்டாளாக்கு.
ஆமா
வெயிட்டிங்.
ஆமா, வடை போட்டியில
யாரு
ஏன் ஆமா
தோத்துட்டால மரியாசு.
யாரோட?
எலிதான் சொச்சுச்சு,
ஐயோ,
எலிதான் சொச்சுச்சு வடை போட்டியில.
ம்
வடை போட்டியில எலி ஜெயிச்சுக்கல,
வடை போட்டிலாம் அது மனுஷன் வடை வந்துக்கிட்டு அளவாக சா சாப்பாடு போட்டியில் வைங்க.
வடை போட்டி இல்லைல, அதுவும் சாப்பிட்ற போட்டி தானே.
மரியாதை சோறு திங்கிற போட்டியில் வந்து செவிக்க சொல்லுங்க, அவ்வளோதான். வடை போட்டிலாம் மேட்ரு கிடையாது.
இவன் பூரி போட்டி, தோசை போட்டி, இட்லி போட்டி எது வச்சாலும் தோத்துருவான்.
நான் நான் வர்றேன் வாங்க.
சோறு மட்டும் திம்பான் இவன்.
ஏன் நான்
ஆமாம், அது சாதனை தானே.
அது இப்ப நாங்க எல்லாத்துலயும் நாங்க ஜெயிச்சிருவோம்.
அது வந்து ஏமா அவன் போட்டி மாதிரி நார்மலா சாப்பிட்டாலும் போட்டி மாதிரி தான் சாப்பிடணும்.
மாமா ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு பரோட்டால பார்த்தாலும் ஜெயிப்பேன், இட்லியில நான் ஜெயிப்பேன், பிரியாணி அவ ஜெயிப்பா.
ஏன் இட்லி நைட்டு? சரி நைட்டு இட்லி, நைட்டு இட்லி நான் ரெடி.
நீ சோத்துல மட்டும் தான் நீ ஜெயிப்ப. போடா.
இட்லி
ஏன்னா அந்த மரியாதை நைட் இட்லி சாப்பிட ஆசை வந்துருச்சு,
நாலு நாளா இட்லி கிடைக்கல, இன்னைக்கு அது இட்லி.
அது அதனால போட்டி வைக்கிறேன்.
முடிச்சிட்டாங்க.
இவனை மாதிரியா சாம்பார்ல ஒரு இட்லியை தொட்டு தான் வேலை முடிஞ்சுது. வாங்கினா சட்டி சாம்பார் செய்யக்கூடாது, அதே மாதிரி நானும் சாப்பிட்டுருவேன், வேலை முடிஞ்சுது. ஏதோ இம்ப்ரூவ் ஆகி எப்பதான் அந்த ஒரு கை சாப்பாட்டுக்கு வந்திருக்கேன். இந்த ஒரு கையும் சாப்பிட்டு நம்ம மூணு போட்டுறோம் கண்டிப்பா.
சரி, அன்பு அன்பா கணவருக்கு ஓட்டி விட்டுரு கடைசி அன்பு.
சீ!
காசு
அட வாங்கடா, நல்லா இருக்கும், ஓட்டி விடு.
அத ஆமா, இதை வந்து
கடை
ஏ நான் ஃபுல்லா தின்னுட்டேன்.
ஆமா இதை வந்து அன்பா எங்க வீட்டுக்காரர் வச்சு என் கருவாய் குட்டிக்கிறேன்.
என்னைய வீட்டுக்காரன் சொல்லிட்டு சீக்காரு.
ஏதோ காய துப்புன மாதிரி இருந்தது.
ஆமா, துப்புனது தான் சாப்பிட்டு போட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
எத்தனை தடவை எத்தனை தடவை அவன் எச்சி சோறு சாப்பிட்டு பண்ணிக்கோ.
எத்தனை நேரம் கையை காட்ட வச்சு எச்சு துப்பிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். டாடா பாய்.